அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் ஏதோ ஒரு வகையில் வலுப்பெற்று நீங்கள் சூரியனோட தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. சூரியன் வலு அப்படின்னா ஆட்சி உச்சமாவோ தசாபுத்தியாவோ திக்பலமாவோ லக்னம் சந்திரனோட தொடர்பு கொண்டோ ஏதோ ஒரு வகையில் வலுப்பெற்று நீங்கள் அதன் காரணமாக சூரியனோட தொழில்கள் வேலைகள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு புரிதலுக்கான வீடியோ. நீங்கள் உங்கள் தொழிலை இயற்கையின் ஒழுங்குக்கு உட்பட்டு வரையறைக்கு உட்பட்டு எப்படி சிறப்பாக செய்கிறது, அது மூலயமா நிறைவான லைஃப்பை எப்படி வாழ்கிறது, போதுமான பொருளாதாரத்தோட நிறைவான மனநிலையோட எப்படி உங்கள் தொழிலை செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரம்பத்தில் சில விஷயங்களை ஒரு புரிதலுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம், அதை பொறுமையாக கேளுங்க. அதுக்கப்புறம் சூரியன் ஜாதகத்தில் எப்படி எப்படியெல்லாம் இருந்தால் அதை எப்படியெல்லாம் நிறைவான தொழிலுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது ஒரு தொழில் அப்படின்னா என்னென்னா, ஒரு தேவை இருக்கிற இடத்துல அந்த தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக செய்யப்படுற செயல், அந்த செயல் தான் தொழில். அதே தேவை நீண்ட நாட்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த நீண்ட நாட்களோட தேவையை நீண்ட நாட்களுக்கு பூர்த்தி செய்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து செயல்படுறோம் அப்படின்னா அதுதான் நிரந்தரமான தொழில். ஸோ தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுறது தான் தொழில் அப்படிங்கிறது ஒரு விதி. நேச்சரில் ஒரு விதி இருக்குது. அது என்னென்னா, எவ்வளோ அவைலபிலிட்டி இருக்கோ அதை பொறுத்து தான் கிரியேஷன் உருவாகும். அதாவது எவ்வளோ உணவு இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த இடத்துல உயிர்கள் உருவாக்கப்படும். இப்போது ஒரு ஏக்கர் நிலத்துல கத்திரி பயிர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த கத்திரியை சாப்பிட்றதுக்கான புழு பூச்சி வண்டுகளை அந்த என்விரான்மெண்ட்டில் இயற்கை படைக்கும். ஸோ அவைலபிலிட்டியை பொறுத்து அந்த இடத்துல உயிர்கள் படைக்கப்படுது. இது டைரெக்டாக என்ன கான்செப்ட் அப்படின்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். எந்த இடத்துல டிமாண்ட் இருக்கோ அதுக்கு சப்ளை பண்ண வேண்டிய சோர்ஸ் எனர்ஜி வளங்கள் உருவாக்கப்படும். அல்லது எவ்வளோ வளம் இருக்கோ எவ்வளோ சோர்ஸ் இருக்கோ அதை பொறுத்து அது சப்ளை பண்ணுறதுக்கான தேவை உருவாகும். ஸோ இது ரெண்டு கேட்டகரியாக நடக்குது. ஒன்று டிமாண்ட் உருவாகி அதுக்கான சப்ளை போகும். இன்னொன்று சப்ளை அதிகமாக இருந்து அதை குறைக்கிறதுக்கு டிமாண்ட் உருவாகி அந்த சப்ளை குறையும். இந்த ரெண்டு ப்ராசஸ் தான் மாற்றி மாற்றி நடக்கும். இது ஒரு பேலன்சிங் ப்ராசஸ், அதாவது தொடர்ச்சியாக பேலன்ஸாக நடக்கிற ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் தான் உலகத்தில் எல்லா விஷயத்துலையுமே எல்லா செயல்கள்லையுமே தொழில்கள்லையுமே இயற்கை நடைமுறைகள்லையுமே நடந்துகிட்ருக்கு. இந்த ப்ராசஸ் பல கோடி வருஷமாக பல மில்லியன் வருஷமாக தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. வளங்கள் அதிகமாக இருக்கும், அந்த வளங்களை பயன்படுத்துறதுக்கு சாப்பிட்றதுக்கு உயிரினங்கள் படைக்கப்படும். அப்புறம் அந்த உயிரினங்களுக்கு அந்த வளங்கள் பத்தாது. ஸோ தேவை அதிகமாயிரும். மறுபடியும் ஏதோ ஒன்று நடந்து வளங்கள் கூடுறதுக்கான செயல்முறை நடந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு சுழற்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த ப்ராசஸில் இப்போ இருக்கிற நடைமுறை என்ன அப்படின்னா, வளங்கள் கம்மியாக இருக்குது, நம்மளோட தேவை அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய பொருட்களை வாங்குகிறோம். ரொம்ப லக்ஸுரியஸாக வாழ்கிறதுக்கு நிறைய பொருட்களை, நிறைய செயல்களை, நிறைய கம்பெனிகளை, நிறைய சர்வீஸை, நிறைய தொழிற்சாலைகளை உருவாக்கிட்டோம். ஸோ தேவை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதே சமயம் அந்த வளங்கள் சப்ளை சோர்ஸ் எனர்ஜி அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது.
இப்போ அடுத்த ஒரு ஐம்பது நூறு வருஷத்தில் இந்த இயற்கையோட சுழற்சி என்ன பண்ணும் அப்படின்னா, சப்ளையை, அதாவது அந்த சோர்ஸை அதிகப்படுத்துறதுக்கான முயற்சியில் இறங்கும். அது எப்படி இறங்கும் அப்படின்னா, அதிகமான மழை பெய்யுறது, வெள்ளம் வர்ற அளவு மழை பெய்யுறது, சுனாமி வர்றது, நிலத்தில் நீர் உட்புகிறது, பூகம்பங்கள் வர்றது, அதீத மழை, அதீத வெப்பம், அதீத குளிர், மக்கள் தொகை பெருக்கம் குறையிறது, இப்படி நிறைய விதங்களில் இயற்கையோட சுழற்சி வளங்களை கூட்டுறதுக்கும் தேவைகளை குறைக்கிறதுக்குமான நடவடிக்கையை அடுத்த பல வருஷங்களுக்கு இனிமே செய்ய போகுது. அந்த ப்ராசஸ் தான் இனி தொடர்ந்து நடக்கும். இந்த ப்ராசஸோட ஒத்திசைவாக இணைஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தொழில் செஞ்சு வாழ்க்கை முறை அமைச்சு பயணிக்கிறவங்களுக்கு அது பெஸ்ட்டாக ஒரு நிறைவாக இருக்கும். இல்லை நான் தேவை நோக்கி தான் போவேன், எனக்கு இன்னும் முன்னேறணும், எனக்கு இன்னும் கம்ஃபர்டபுள் ஆகணும், இன்னும் லக்ஸூரியஸாக ஆகணும் அப்படின்னு அடுத்தடுத்த தேவைகள், அடுத்தடுத்த தொழிற்சாலைகள், அடுத்தடுத்த நிறுவனங்களை நோக்கி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பொல்யூஷன் அதிகமாகும், நிறைய எனர்ஜி சோர்ஸ், நிறைய வளங்கள் இந்த என்வரான்மெண்ட்டில் அழிக்கப்படும். ஸோ இருக்கிற வளம் கூட சீக்கிரமாக தீர்ந்து இன்னும் அதிகமாக வேகமாக அந்த வளங்களை கூட்டுற நடவடிக்கையை இயற்கை கையில் எடுத்து பல இயற்கை சீற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால நம்ம இயற்கையின் ஒழுங்குப்படி தேவைகளை குறைச்சி வளங்களை கூட்டுற மாதிரியான தொழில்களை, வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறது இனி வர்ற காலங்களில் இருக்கிற ஒரு கட்டாயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை பல பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, நம்மளுமே அதை தான் முன்வைக்கிறோம். தேவைகளை குறைச்சிக்கிட்டா எப்படி முன்னேறுறது, எப்படி கம்பெனி நடக்கும், எப்படி நிறுவனங்கள்லாம் நடக்கும், அப்புறம் எப்படி நான் சம்பாதிக்கிறது அப்படின்னு கேட்கலாம். நம்ம தேவையை குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே தேவைகளை ஒரு ஒழுங்குக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. என்ன ஒழுங்குக்குள்ளே இருக்கிறது அப்படின்னா, எந்த இடத்துலலாம் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுதோ, எந்த இடத்துலலாம் பெருமை புகழ் போட்டி சமூகம் நிரூபித்து காட்டுறது, இது மாதிரியான விஷயங்கள் முன்னிலைப்படுத்தப்படுதோ, எந்த இடத்துலலாம் சொகுசு வாழ்க்கை மட்டுமே முன்னிலைப்படுத்தப்படுதோ, இந்த மூணு இடங்கள்ல, இது மனநிலையாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி, இந்த மூணு விஷயத்தையும் செய்கிற எந்த ஒரு தொழிலையும் வேலையையும் சேவையையும் நீங்கள் ஒரு ஒழுங்கின் அடிப்படையில் கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். எக்ஸ்ட்ரா செய்யக்கூடாது, இதையே தொடர்ந்து செய்கிற மாதிரியான வேலைகளில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்படி பண்ணாதான் இயற்கையோட அந்த வளங்களை அதிகப்படுத்துகிற செயல்களை நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியும், அதோட ஒத்திசைவாக வாழ முடியும். ஏன்னா இப்படியான குணங்கள் செயல்கள்னால தான் நிறைய தேவையில்லாத பொருட்கள் உற்பத்தி ஆகுது, தேவையில்லாத கௌரவம், போட்டி பொறாமை, தாழ்வு மனப்பான்மை, வெற்றி தோல்வி, இப்படி தேவையில்லாத விஷயங்கள் நடக்கப்படுது. நம்ம சந்தோஷமாக வாழணும், அதுக்கு தேவையான பொருட்களை, செயல்களை, செயல்பாடுகளை, தொழில்துறைகளை உருவாக்குறோம். அதை பகட்டுக்காகவோ கௌரவத்துக்காகவோ போட்டிக்காகவோ செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இப்போது சூரியன் வலுவாக இருந்து சூரியனோட தொழில்களை வேலைகளை செய்கிற நபர்கள் எப்படி ஒரு ஒழுங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க அந்த தொழிலை செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரியனோட துறைகள் என்ன அப்படின்னா, முக்கியமாக மேனேஜ்மெண்ட், நிர்வாகம், அதிகாரம், ஆளுதல், தலைமை அப்படிங்கிற ஒரு பொறுப்பு.
இது இந்த துறை அந்த துறைன்னு இல்லை, எல்லா துறையிலையுமே இருக்குது. எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எடுத்தாலும் சரி, எந்த சர்வீஸ் செக்டர் எடுத்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, அரசியல் எடுத்தாலும் சரி, பஞ்சாயத்து தலைவர் எடுத்தாலும் சரி, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் எடுத்தாலும் சரி, ஊர் பொதுமக்கள் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு சங்கமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் நடக்கிற நிர்வாகம் எல்லாமே, ஆளுமை நடக்கிற, அதிகாரம் நடக்கிற, கட்டமைப்பு நடக்கிற எல்லா இடமே சூரியனோட காரகத்துவம் தான். ஸோ இப்படி வேலைகள் இருக்கிற எல்லாருமே எப்படி செயல்படணும் அப்படின்னா, உங்கள் நோக்கம், உங்கள் செயல், உங்களுக்கு கீழே இருக்கிற நபர்களை சுதந்திரமாக, சந்தோஷமாக, நிறைவாக வாழ வைக்கணும். நிறைய பேர் அதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு அவங்க கையாளுகிற வழிமுறைகள் தான் வித்தியாசமாக இருக்குது. ஒன்று ஆசையை தூண்டுறதா இருக்குது, இல்லைன்னா பயத்தை தூண்டுறதா இருக்குது, இல்லைன்னா பெருமையை, கௌரவத்தை, ஒரு பணக்காரத்தனத்தை தூண்டுறதா இருக்குது. இப்படியான உணர்வுகளை, இப்படியான விஷயங்களை தூண்டி அவங்கள நீ ரிச் ஆயிடலாம், நீ பணக்காரனாயிடலாம், நீ சொகுசாக வாழலாம், நீ பெருமைப்படலாம், நீ ஹீரோவாக இருக்கலாம் அப்படின்னு ஏதோ ஒன்றை தூண்டி அவனை அந்த நிறைவான வாழ்க்கை நோக்கி கொண்டு போகிறோம். இது ஒரு வகையில் சரியாக இருந்தாலும் இதில் அவங்க மனநிலை ரொம்ப பாதிக்கப்படுது, சூழலையும் பாதிக்கிறாங்க. நிறைய அநியாயங்கள், அடக்குமுறைகள் நடந்தாலும் அதுதான் சரிங்கிற மாதிரி போவாங்க. இப்போ நிறைய கொலை, கொள்ளை, இந்த ரவுடிசம், இரக்கமில்லாத செயல்கள் இப்படி நடக்குது அப்படின்னா, ஏதாவது ஒன்று பண்ணி நீ முன்னேறிடு, ஏதாவது ஒன்று பண்ணி நீ பணக்காரனாயிடு, ஏதாவது ஒன்று பண்ணி நீ பெருமையாக புகழ ஹீரோவாக மாறிடு அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்கு எது வேணால் பண்ணலாங்கிற தவறான வழிமுறைகளை இப்போது கரண்ட்டாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த நிர்வாகத்தில் வேணாலும் இருந்துக்குங்க, அரசியலாக இருந்துக்குங்க, கம்பெனியாக இருந்துக்குங்க, இல்லை ஒரு சேவையாக இருந்துக்குங்க, ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்துக்குங்க, உங்கள் செயலால் எந்த இடத்துலையும் இப்படியான எண்ணங்கள் தூண்டப்படக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது எல்லா இடத்துலையுமே செய்ய முடியாது தான். இப்படியெல்லாம் செஞ்சால் நீ ஒரு முட்டாள், இவங்க என்ன இப்படி இருக்காங்க, இந்த காலத்தில் போய் இப்படியெல்லாம் இருப்பாங்களா, இப்படியெல்லாம் பண்ணால் நம்மளை சிரிச்சிருவாங்க, கேலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. நம்ம சொல்கிறது என்னென்னா, இயற்கையில் ஒரு விதி இருக்குது. பாதை, நோக்கம் முக்கியம், முடிவுகள், எல்லைகள் முக்கியம் இல்லை. இதுதான் இயற்கையில் இருக்கிற ரூல். இதைத்தான் நம்ம இந்த செயல்களில் ஃபாலோ பண்ண சொல்கிறோம். ஏன் இயற்கையில் இப்படி ஒரு ரூல் இருக்குது அப்படின்னா, நீங்களே யோசிச்சு பாருங்கள். இத்தனை மனிதர்கள், இத்தனை உயிரினங்கள், இத்தனை பஞ்சபூதம், காற்று, இவ்வளோ கண்டுபிடிப்பு, இவ்வளோ மிஷின்கள், இத்தனையும் எதுக்கு இருக்குது? பிரபஞ்சம் எதுக்கு இருக்குது? நிறைய நட்சத்திரங்கள் எதுக்கு இருக்குது? இதெல்லாம் எதுக்கு இருக்குது? இதனால் என்ன யூஸு? இதனோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் எல்லாமே சும்மா அப்படி இருக்குது, ஒரு செயல்படுதல் தான், ஒரு இயக்கம் தான் அப்படின்னு தான் பதில் வரும். ஸோ இயற்கைக்கு எந்த முடிவுகளும் இல்லை, எந்த எல்லைகளும் இல்லை. உருவாகும், வாழ வைக்கும், அழிக்க வைக்கும், உருவாகும், வாழ வைக்கும், அழிக்க வைக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் கண்டினியூஸாக நடக்குது. ஸோ அதே தான் நம்மளும் சொல்கிறோம். நீங்கள் பண்ணுற விஷயங்களில் எந்த பாதையில் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனோட முடிவுகள், எல்லைகள் அது ஒரு பொருட்டே இல்லை. பல முன்னேறினவங்க, பல தத்துவ அறிஞர்கள், பெருசாக சாதித்தவங்க, ரிசல்ட்டு முக்கியம் இல்லை, முடிவுகள் முக்கியம் இல்லை, நீங்கள் போகிற பாதை, நீங்கள் பண்ண செயல், உங்கள் நோக்கம்தான் முக்கியம் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களோட வேலையில், உங்களோட தொழிலில் முடிஞ்ச அளவுக்கு மனதளவில் இப்படியான குணங்களை வெளிப்படுத்த விடக்கூடாது.
அதே சமயம் இந்த குணங்களால் சூழலை அழிக்கிறது, மக்களை சுரண்டுறது, அடிமைப்படுத்துறது, அதிகாரம் பண்ணுறது, மற்றவங்களை சுதந்திரமாக இருக்க விடாமல் செய்கிறது, இப்படியான நடைமுறைகளையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முடிஞ்சளவு இந்த நோக்கத்தில் எந்த இதெல்லாம் பாசிபிலிட்டியோ, பாசிபிள் இல்லாததை இயற்கை பார்த்துக்கும், இறை பார்த்துக்கும், அது உங்கள் வேலை இல்லை. ஆனால் பாசிபிள் இருந்தும் பண்ணாமல் இருக்கிறது உங்கள் தப்பு. அதைத்தான் இயற்கை மீண்டும் மீண்டும் பழி வாங்கிக்கிட்டே இருக்கும். அப்படி ஸ்கிப் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கர்மாவாக மாறும். அதுக்கான விளைவுகளை நீங்கள் ஒரு நாள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு இந்த பாதையில் பயணிங்க. மனதளவில் எந்த இடத்துலையும் இப்படியான பகட்டு எண்ணங்களை, போட்டிகளை தூண்டக்கூடாது. சூழல்களை அழித்து ஆசைக்கு அல்லது பயத்துக்காக நிறைய பொருட்களை சேர்த்துக்கக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இப்படியெல்லாம் பண்ணால் என்னால் பணக்காரனாக இருக்க முடியாது, எனக்கு தேவையானதை செஞ்சுக்க முடியாது, நான் இன்னும் ஏழ்மையில் இருக்கேன், நானே ஓடிக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் நான் பண்ணால் எப்படி சக்ஸஸ் ஆகும், நான் மறுபடியும் எல்லாருக்கும் கீழே தான் இருக்கிற மாதிரி தான் இருக்குது, பிற்போக்குத்தனமாக தான் இருக்குது அப்படின்னா நம்ம சொல்கிறது அந்த கான்செப்ட் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நீங்களும் தொழில் செய்ய தான் போகிறீங்க, நீங்களும் ப்ராஃபிட் பார்க்க தான் போகிறீங்க. அந்த ப்ராஃபிட்டை, அந்த தொழிலை எப்படி செய்ய போகிறீங்க? சூழலை அழிக்காத தொழில் எத்தனையோ இருக்குது, எத்தனையோ கழிவுகளை ரீசைக்கிள் பண்ணுற மாதிரியான தொழில்கள், வேலைகள் எவ்வளவோ இருக்குது. ரினியூ ஆகிற, அதாவது மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடிய எனர்ஜிகளை, பொருட்களை, மெட்டீரியலை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் நிறைய இருக்குது. பூமியை, மனிதர்களை ரொம்பவும் பாதிக்காத தொழில்கள் எவ்வளவோ இருக்குது. அதை நீங்கள் எடுத்து தொழிலாக செஞ்சு இது எந்த அளவுக்கு மனிதனோட வாழ்க்கைக்கு, சூழலுக்கு சேஃபாக இருக்குது அப்படிங்கிறத இந்த பாயிண்ட்டை நீங்கள் மார்க்கெட்டிங்க்கு மக்களுக்கு எடுத்து சொல்லும்போது மக்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆரம்பத்தில் வரலனாலும் தொடர்ந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஃபுல்லாக உங்களை நோக்கி தான் வருவாங்க. நீங்கள் பண்ணுற மார்க்கெட்டிங்கில் எந்த அளவு உண்மைத்தன்மை இருக்கோ, எந்த அளவு மறைப்பு இல்லையோ, அந்த அளவு உங்களோட கம்பெனி பின்னாடி ஆரம்பத்தில் இல்லைனாலும் அடுத்தடுத்த கட்டங்களில் பெரிய முன்னேற்றத்தை அடையும். இப்படியெல்லாம் சூழல் இருக்குது, அதனால இப்படி ஒரு தொழில் பண்ணுறோம், இப்படி ஒரு சர்வீஸை பண்ணுறோம், இதில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு அந்த உண்மையான ப்ராசஸை மறைக்காமல் எடுத்து செய்யும்போது, சொல்லும்போது நிச்சயமாக மக்கள் ஒரு நாள் நம்புவாங்க. உங்கள் ப்ராடக்ட்டு, உங்கள் சர்வீஸ் ஒரு நாள் ஜெயிக்கும். அதே மாதிரி தான் மருத்துவத்துறை. சூரியனை குறிக்கிறது மருத்துவம். ஸோ மருத்துவத்துறையில் இத்தனை மருத்துவர்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சமூகத்தில் மருத்துவர்கள் இவ்வளோ பேர் பெருகிறாங்க அப்படின்னா அது அப்நார்மல் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இவ்வளோ பேர் பெருகிறாங்க அப்படின்னா இவ்வளோ நோய் வரப்போகுது, வந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கான சூழல் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அந்த நோய் வராமைக்கு செய்ய வேண்டிய செயல்களில் கான்சன்ட்ரேஷன் இல்லை. வந்த நோய்க்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு இவ்வளோ மருத்துவர்கள் வந்துட்டோம், மருந்துகள் வந்துருச்சு. ஸோ சப்ளை நிறைய வந்துருச்சு, டிமாண்டே இல்லை. டிமாண்ட் செயற்கை கிரியேட் பண்ணப்படுது. நோய் அப்படிங்கிற ஒரு விஷயமே கம்மியான டிமாண்டு தான், அதுக்கு சப்ளை ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஸோ நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது எல்லாமே எப்படியெல்லாம் நோய் வராமல் தவிர்க்கலாம் அப்படிங்கிற செயல்முறைக்கு எந்தளவு நம்ம ஈடுபாடாக இருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ஸோ நம்ம சொல்கிறது எல்லாமே எல்லாரும் செய்கிறது தான் நம்மளும் செய்ய போகிறோம். ஆனால் செய்கிற விதமும் சொல்கிற விதமும் பயணிக்கிற பாதையும் கொஞ்சம் மாறுபாடாக இயற்கையோட ஒத்திசைந்து பொல்யூஷன் இல்லாமல் பெருமை இல்லாமல் சுமூகமான ஒரு முறையாக இருக்கும். ஸோ இதைத்தான் நம்ம முன்னிறுத்துகிறோம். இப்போது ஜாதகத்தில் சூரியன் லக்னத்தில் வலுவாக இருக்குது அப்படின்னா நீங்களே இந்த மாதிரியான செயல்களை, அதாவது தவறான நடவடிக்கைகளை தூண்டாதீங்க, மற்றவங்ககிட்ட சொல்லாதீங்க. நீங்களே ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு துறையையும் நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ எந்த சூழ்நிலையில் இருக்கீங்களோ அந்த சூழ்நிலையில் இப்படியான இயற்கைக்கு ஒத்திசைவான தொழில்களை, சூழ்நிலைகளை, நடவடிக்கைகளை செய்ய ஆரம்பிங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறது. ரெண்டில் இருக்குது அப்படின்னா உங்கள் பேச்சு மூலயமா உங்கள் குடும்ப நபர்கள் மூலயமா இப்படியான பகட்டுத்தன்மையை, பெருமையை, ஹீரோயிசத்தை பேசாமல் சொல்லாமல் நம்ம சொன்ன படைப்பு விதியின் அடிப்படையில் செயல்படலாம். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்குது அப்படின்னா நீங்கள் சந்திக்கிற நபர்கள், உங்கள் சூழலில் இருக்கிற நபர்களோட சண்டை போடுறது, அவங்கக்கிட்ட உங்களோட சுயத்தை நிரூபிக்க ட்ரை பண்ணுறது, உங்களோட ஆளுமையை நிரூபிக்க ட்ரை பண்ணுறது, இப்படியான செயல்களை குறைச்சிக்கிட்டு மனிதர்களோட மனிதனாக கலந்து செயல்பட்டு ஒத்திசைவாக இருக்க முயற்சி பண்ணலாம். இது மூலயமா எதிரிகளையோ அடிமைகளையோ வெற்றி தோல்வியவோ முன்னிறுத்தாமல் இருக்க முடியும். ஸோ ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கவங்க இன்னும் கூடுதலாக இன்னும் சிறப்பாக இந்த இயற்கைக்கு ஒத்திசைவான நடவடிக்கைகளை செய்ய முடியும், செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்க தான் ரொம்ப ஸ்பெஷலானவங்க. ஏன்னா எப்படியெல்லாம் இந்த படைப்பு விதியை, இந்த இயற்கை விதியை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம், எந்த தொழில் மூலயமா கொண்டு போய் சேர்க்கலாம், மார்க்கெட்டிங்கில் எப்படி பண்ணலாம் இப்படிங்கிற நிறைய ஆழமான விஷயங்களை தேடி எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்குற ஒரு செயலை சூரியன் எட்டில் இருக்கவங்க தாராளமாக செய்யலாம். உங்கள் மருத்துவத்தில், உங்கள் நிர்வாகத்தில் தாராளமாக செய்ய முடியும். ஒன்பதில் சூரியன் இருக்கிறவங்க நீங்கள் ஒரு குருவாக, வழிகாட்டுதலாக, வழி நடத்துனராக இருப்பீங்க. அந்த இடத்துல இருந்துக்கிட்டு நீங்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை, புண்ணியத்தை உங்கள் வாழ்க்கைக்கு கொடுக்கும். பத்தில் சூரியன் இருக்கிறவங்க இப்படியான செயல்களை உங்கள் துறையில் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா அது உங்கள் பொருளாதாரத்தை வேற லெவல் கொண்டு போய் நிறுத்தும். அதே சமயம் ஒரு சிறந்த ஆளுமையாக, நல்ல மனிதராக, பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மனிதராக நீங்கள் இருக்க வாய்ப்பு அதிகம். பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்குது அப்படின்னா இவங்களும் அந்த எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கவங்களும் சேமாக தான் செயல்படுவாங்க. மறைமுகமாக எப்படியெல்லாம் இதுக்கான செயல்பாடுகளை செய்யலாம், மனதளவில் சைக்கலாஜிக்கலாக வெளிப்படையாக நடத்தாமல் உள்ளுக்குள்ளேயே செய்ய வேண்டிய என்ன மாதிரி செயல்கள், இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறதும் அப்படியான ஒரு செயல் தான். சூழலுக்கு பாதிக்காமல், உங்களுக்குள்ள பாதிப்பு ஏற்படாமல், மனிதர்களுக்கும் பாதிப்பு ஏற்படாமல் எப்படி தொழில் செய்கிறது அப்படிங்கிறத ஆழமாக ரிசர்ச் பண்ணி நீங்கள் அதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கலாம், கற்றுக் கொடுக்கலாம். ஸோ இப்படியான செயல்களை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்படி செயல்களை செய்கிற செய்யணும் அப்படிங்கிற பாதையில் இருங்க, நோக்கத்தில் இருங்க. எவ்வளோ ரிசல்ட் வருது, என்ன, எத்தனை பேர் பாராட்டுறாங்க, இதனால் என்ன கிடைச்சது, இதனால் எனக்கு என்ன கிடைக்கும், நான் ஒருத்தன் செஞ்சால் போதுமா அப்படிங்கிற கம்பேரிசன் எல்லாம் விட்டுட்டு, எதிர்பார்ப்பெல்லாம் விட்டுட்டு இயற்கையே இந்த பாதையில் தான் இருக்குது. நம்ம அந்த பாதைக்கு ஒத்திசைவாக நடக்கிறோம். அதில் நமக்கு தேவையான பொருளாதாரம் கிடைக்க போகுது. நம்ம தேடி தேடி சூழலை பாதிக்காத பொருட்களை, தொழில்களை தொடர்ந்து செய்ய தான் போகிறோம். ஸோ நம்ம செயலுக்கும் நம்ம இன்பத்துக்கும் நம்ம பொருளாதாரத்துக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, தொடர்ந்து செய்ய தான் போகிறோம் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோட, தெம்போட, இயற்கையோட கை கோத்து நடக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியோட நீங்கள் உங்கள் தொழிலை செய்யுங்க, உங்கள் வேலையை செய்யுங்க. அதில் உங்களுக்கு நிறைவான வாழ்க்கை அமையட்டும் அப்படிங்கிறது என்னோட ஆழமான விருப்பம், நம்பிக்கை. இந்த கருத்துக்களை பற்றி உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க. நம்மளோட நோக்கம் சிறந்த சுமூகமான அறவழியில் நடக்கிற, ஒழுங்கில் நடக்கிற, இயற்கைக்கு பிடித்தமான ஒரு மனித வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதுக்கு ஜாதகத்தில் எப்படியெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு கருத்து தான் இந்த தொழிலில், கிரகங்களில் எப்படி இதெல்லாம் செயல்படுது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தோம். ஸோ இது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எப்படியான வாய்ப்பெல்லாம் இருக்குது, எதெல்லாம் என்னோட இதில் பாசிபிலிட்டி, நான் எப்படியெல்லாம் செயல்படலாம் அப்படிங்கிற சைக்கலாஜிக்கலான விஷயங்கள் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அதை நம்ம வழங்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.